தலைப்பு: மனதிடம் பேசுங்கள். ஆன்மீக மலர்களே, செய்பவர் செய்விப்பவர் பரம்பொருளே. அவர் எனக்கு அள்ளித்தந்த இந்த ஆன்மீக நறுமணமிக்க ஞான பூக்களை உங்களுக்கும் வழங்கவும் என்னுடைய பாக்கியத்தை தட்டி எழுப்புவதும் அவருடைய செயலே. நான் வெறும் கருவியே. பிறரிடம் அதிகம் பேசுவதை குறைத்து நம் மனதிடம் தினமும் இதுபோன்ற கருத்துக்களை மனதிலிருந்து படைக்கலாமே. புத்தியும் அன்னப்பறவை போன்று இந்த ஞான முத்துக்களை உணவாக உண்ணட்டுமே. இதனால் மனமும் புத்தியும் எத்தனை தெய்வீகமும் சத்தியம் நிறைந்ததாக ஆகும். சிவ பரமாத்மா சொல்லித் தந்த வழியே இது. மனதின் சப்தம் நமக்கும் இறைவனுக்கும் மட்டுமே கேட்கும். கோயிலில் தெய்வங்களின் முன் மனதினால் பேசிய பழக்கம் உண்டுதானே? வாய் அசைய வேண்டிய அவசியமே இல்லை. பிறரிடம் மற்ற விஷயங்களை பேச எவ்வளவோ நேரம் செலவழிக்கின்றோம். ஆனால் நம்மை பற்றி சிந்திக்க பேச நாம் ஏன் கொஞ்ச நேரம் செலவிட்டால் அதன் மூலம் பல பிறவிகளின் சுகமான பிறப்பெடுக்க பலனை பெற எவ்வளவு நன்மையாக இருக்கும். பிறப்பு என்று இருந்தால் இறப்பு என்பது உண்டல்லவா? அந்த கடைசி நிமிடம் முன்கூட்டியே சொல்லிவிட்டா வருமா என்ன? திடீரென்றுதானே இறப்பு வரும். கடைசி நினைவு இறைவனுடையதாக இருந்தால்தான் அடுத்த பிறவி சுகமாக அமையும். உறவுகளை நினைத்து அதிலிருந்து உயிர் பிரிந்தால் துக்கமான பிறப்பு எடுக்க வேண்டி வரும். இது சட்டம். பல நாள் பயிற்சி இல்லாமல் மரணத்தை வெல்ல முடியாது. வெல்வது என்பது மரணமே இல்லாத நிலை அல்ல. இறைவனுடைய நினைவிலிருந்து இனிமையாக ஆத்மாவை பிரிப்பது. காலம் பொன் போன்றது என்றுதானே பழமொழி கூட உள்ளது. எனவே தினமும் படுத்த பின் உள்நோக்கு முகமாக இப்படி உதாரணத்திற்கு ஒரு உரையாடல் கொஞ்சம் பேசலாம். இந்த உரையாடலால் என்ன லாபம் என்று தெரிந்தால்தானே இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வரும், மனபாரம் குறையும், ஏதோ ஒரு ஆனந்த பரவச நிலை தோன்றும். எதிர்பார்க்காமலே ஒரு பொருள் கிடைத்தது போன்ற ஒரு சுகம் நிறைந்த அனுபவம். இந்த நிலையில் நான் மட்டும் அடைந்தால் போதாது, பிறரும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வரும். பிறரை அனுபவிக்க வைப்பது, அதற்குரிய வழி காட்டுவது எவ்வளவு பெரிய சேவை. இந்த மனதின் உரையாடல் நம் பக்கத்திலேயே யாராவது படுத்திருந்தால் கூட அவர்களுடைய காதுக்கு கேட்காது, நமக்கு வாயும் வலிக்காது. தூக்கம் பல துக்கமான விஷயங்களால் வராத நிலை இன்று உள்ளது. அதனை மாத்திரைகள் இல்லாமலேயே சுகமான தூக்கம் கொண்டு வர முடியும். உடல் ஆரோக்கியமும் கூட கிடைக்கும். உரையாட கற்றுக்கொள்வோம். மனமே, தினமும் நீ எவ்வளவு எண்ணங்களை படைக்கிறாய்.
அதிலே ஆத்மாவாகிய எனக்கென்ன பெரிய லாபம், நிரந்தர லாபம். ஆத்மாவாகிய நான் தானே முழு சுகமும் துக்கமும் அனுபவிக்கிறேன் இந்த உடல் மூலமாக. எனவே ஆத்மாவாகிய எனக்கு சுகம் வேண்டும். வழி கூட எனக்கு இறைவன் ராஜயோகத்தில் காட்டியுள்ளார். நீதான் முடிவெடுத்து உன் நண்பனாகிய புத்தியுடன் சேர்ந்து முயற்சி எடுக்க வேண்டும். சீக்கிரம் உடலுக்கு வயதாகிவிடும், நோயும் திடீரென வந்துவிடும். பல பிறவிகள் சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்ததுதானே. ஆனால் இந்த கர்மேந்திரியங்கள் அல்பகால சுகத்தை அனுபவிக்க என்னை எவ்வளவு அடிமையாக்கிக் கொண்டன. இத்தருணத்தில் இறைவனும் பூமிக்கு இறங்கி ஆத்மா பரமாத்மா சந்திப்பு நிகழ வழிகாட்டுகிறார். இதுவே யோகம் எனப்படும். சமயமுள்ள போதே 21 பிறவிகளுக்கு வேண்டிய ஆன்மீக வருமானம் கூட சேமிக்க வேண்டுமல்லவா? கல்பத்திற்கு ஒரே ஒரு முறைதான் இறைவனை சந்திக்க முடியும் என்று இறைவனை கூறுகின்றார். இந்த வாய்ப்பை ஆத்மாவாகிய நான் நழுவ விடலாமா? என் முடிவு என் கையில் தான். ஆத்மாவாகிய நான் இனி என் கர்மேந்திரியங்களையும் மனம் புத்தியாகிய உங்களையும் என் இஷ்டப்படித்தான் நடத்துவேன். நீங்களும் நடக்க வேண்டும். இதுதான் உறுதி. இது போன்று மனதின் உரையாடல் இருக்குமானால் நம்முடைய கர்மேந்திரியங்கள் நமது கண்ட்ரோலில் வந்துவிடும். நமது வாழ்க்கை சிரேஷ்டமாக தெய்வீகமாக மாறிவிடும். ஆகவே இந்த ஞான பூக்கள் தான் அதற்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்தில் ஆன்மீக பூக்களை பறிக்கலாம். ஓம் சாந்தி.